Chembarambakkam ஏரியிலிருந்து கூடுதலாக 240 மில்லியன் தண்ணீர் சுத்திகரிப்பு செய்து பூந்தமல்லி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வழங்கப்படும் திட்டத்தை செப்டம்பர் 20ஆம் தேதி முதலமைச்சர் திறந்து வைப்பார் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN. Nehru தெரிவித்தார். சென்னை பூந்தமல்லி அடுத்த செம்பரம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள செம்பரம்பாக்கம் ஏரி சுத்திகரிப்பு மையத்தில் 240 மில்லியன் லிட்டர் தண்ணீரை சுத்திகரிப்பு செய்யும் கூடுதல் மையத்தின் பணிகள் நிறைவடைந்துள்ளன. பணிகள் நிறைவடைந்த சுத்திகரிப்பு மையத்தை அமைச்சர் KN. Nehru நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அவருடன் திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப் மற்றும் பூந்தமல்லி MLA Krishnasamy உள்ளிட்டோர் உடனிருந்தனர். ஆய்வுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய KN. Nehru, சராசரியாக பெய்யக்கூடிய வடகிழக்கு பருவமழை பெய்தால் இயற்கையாகவே தண்ணீர் வடிந்துவிடும் அளவிற்கு மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆனால் ஒரே நேரத்தில் குறுகிய இடத்தில் அதிகப்படியான மழை பெய்தால் தண்ணீர் தேங்கிவிடக்கூடாது என்பதற்காக டிராக்டர்கள், மின் மோட்டார்கள் வரவழைக்கப்பட்டுள்ளன. நேற்று கூட அரை மணி நேரத்தில் 11 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அதனை எதிர்கொள்ள அனைத்து வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கால்வாய்களும் தூர்வாரப்பட்டுள்ளன. 20 சென்டிமீட்டர் மழை என்பது 4 அல்லது 5 மணி நேரம் இடைவெளியில் பெய்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அரை மணி நேரத்தில் பெய்தால்தான் தண்ணீர் தேங்கும். அதற்காகத்தான் மோட்டார்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து ஏற்கனவே 260 மில்லியன் லிட்டர் தண்ணீர் சுத்திகரிப்பு செய்து சென்னைக்கு வழங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது மேலும் 240 மில்லியன் லிட்டர் சுத்திகரிக்கும் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. அதனை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை திறந்து வைக்க உள்ளார். தற்போது புதிதாக தொடங்கப்படும் 240 மில்லியன் லிட்டர் சுத்திகரிப்பு நீரானது ஆவடி, பூந்தமல்லி, மாங்காடு, திருமழிசை உள்ளிட்ட பகுதிகளுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளது என்று தெரிவித்தார்.
அதாவது இயற்கையாக மழை பெய்வது என்பது சராசரியாக வடகிழக்கு பருவமழையில் என்ன அளவு பெய்ய வேண்டுமோ அந்த அளவு பெய்தால் இயற்கையாகவே தண்ணீர் வடியக்கூடிய வடிகால் வசதிகள்லாம் இருக்கிறது.
மைக் கொஞ்சம் டவுன் பண்ணு.
ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் குறுகிய நேரத்தில் அதிகமான அளவு மழை பெய்கிற போது நீர் தேங்கக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக டிராக்டர்ஸு, மோட்டார்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், மக்கள் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக. நேற்று கூட பார்த்தீங்கன்னா 11 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர் அரை மணி நேரத்தில் பெய்யுது. அதனால தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. எல்லாமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் வாய்க்காலை தூர் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, மழைநீர் வடிகால் பணிகள் முழுமையாக முடிய போது 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலுமே தண்ணி நிற்காதுன்னு ஒரு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை மீறி டிராக்டர்.
அதாவது 20 சென்ட் அவர் ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நேற்று சொல்லியிருக்காங்க, பார்த்தேன், நானும் பேப்பரில் பார்த்தேன்.
20 சென்டிமீட்டருங்கிறது 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் ரெகுலராக பெஞ்சா 20 சென்டிமீட்டர் போனால் சரியாக இருக்கும். அரை மணி நேரத்தில் போகும்போது தான் கொஞ்சம் தண்ணி தேங்கும். அதுக்காக தான் இந்த மோட்டார் வசதியெல்லாம் பண்ணியிருக்கோம். அதுதான் விஷயம். அதான்
சார் சுத்திகரிப்பு நிலையம் சார்.
நாளைக்கு 20ஆம் தேதி இன்றைக்கி இந்த செம்பரம்பாக்கம் வந்து மாண்பு தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக தளபதி இருக்கும்போது தான் இதிலிருந்து 250 240 MLD 260 MLD நீரை சுத்திகரித்து மாட்டு மக்களுக்கு இதிலிருந்து விநியோகிக்கப்பட்டது சென்னை மாநகர மக்களுக்கு.
260.
இப்போது கூடுதலாக மேற்கொண்டு 240 MLD கூடுதலாக கலெக்ட் கூடுதலாக செய்வதற்காக குழாய்கள்லாம் பதிக்கப்பட்டு அதை தொடங்கி வைக்கிறார். ஆக செம்பரம்பாக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட 240 260 500 MLD ஒரு நாளைக்கு எடுக்கிறதுக்கு உள்ள வசதி எல்லாம் பண்ணியிருக்கோம். அதுதான் சுத்திகரிப்பு நிலையம்லாம் ஏற்கனவே அதுக்காக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதை கொடுக்குறதுக்காக
சார், இந்த சுற்றி இருக்க ஊர் பகுதியிலையும் தண்ணி இருக்குது. செம்பரம்பாக்கம் ஏரி ஒன்றும் இல்லை.
இப்போ கொடுக்க போகிறோம். ஆவடி, பூந்தமல்லி, மாங்காடு, திருமண விசை எல்லா இடத்துக்கும் இந்த பம்ப் கொண்டு வச்சுட்டோம். இனிமேல் நகராட்சித்துறை சார்பாக எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்குள்ள எஸ்டிமேட் போட்டு அந்த வேலை பார்க்கணும்.
அந்த பணி எப்போ சார் முடியும்?
எப்போ தொடங்கி வைக்கிற மாதிரி இருக்கு?
மக்களுக்கு எப்போ பயன்பாட்டுக்கு வரும்?
இப்போ தான் கொண்டு போய் நுனியில் வச்சுருக்கிறான். இனிமேல் தான் அதை வேலை பார்க்கணும். நீங்கள் எப்போ தொடங்கணும்னா நாளை காலையில் என்னாச்சு பண்ணி
தொடர்ந்து எங்கள் எம்எல்ஏ வலியுறுத்தி வராரு சார்.
யார் எம்எல்ஏ?
எங்கள்
அதான் பூந்தமல்லி சொல்றார், திரு சொல்றார் அவர் தான்.
ஆ Okay sir.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.